ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிறைய ரக்கஸ்ங்க, அதாவது ஒரு விஷயம் பண்ணால் நம்ம பேசலாம், எல்லாருமே ஒரு இடத்துலேருந்து கத்திட்டு இருக்கிறதுக்கு நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதி வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து பாயிண்ட் கொடுத்தது தப்பு, வேற மாதிரி கொடுத்துருக்கலாம்னா அது அவங்களுடைய கேம் தான். பார்வதி ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு கேம்ல ஆடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஓகே தான், பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்கிறீங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து மொக்கையாக செலக்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு? என்னை பொறுத்த வரைக்கும் பக்காவாக செலக்ட் பண்ணியிருக்கான். சாண்ட்ரா, அரோரா, பிக்கல்ஸ் விக்ரம், கனி, பிரஜன் மற்றும் சபரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்திருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அரோராக்கு பதிலாகவோ இல்லை சபரிக்கு பதிலாக வந்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுச்சு. ஓகே, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. பட் பார்வதி இந்த இடத்துல வந்து ரம்யாவை எதுக்கு அதை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்கே ஃபேவராக கொஞ்சம் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் குரூப்பிசம் இருக்குது அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறாங்க. But it's okay, not bad. அதாவது ரொம்ப கேவலமாக வந்து அவங்க சொல்லலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அடுத்து நம்ம பாயிண்ட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க. அதாவது நான் இந்த இடத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் யாருக்குமே என் கண்ணு தெரியல, என் டீமுக்கு கூட என்னை வந்து கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஏன் நீங்கள் என் கண்ணு தெரிய மாட்டீங்க, நான் ஏன் கண்ணு தெரிய மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏமா அவங்க கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நான் எப்பயுமே திட்டுவேன், என்னடா பெஸ்ட்டு கொடுக்குறீங்க ஒர்ஸ்ட் கொடுக்குறீங்கன்னு. ஆனால் இந்த வட்டம் வந்து கரெக்டாக பெஸ்ட் இவங்க தான் ஒர்ஸ்ட் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. சின்ன மிஸ்டேக் இருக்குது, சுபிக்ஷா மட்டும் உள்ளே போயிருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் கரெக்டு தான். மத் இவங்க வந்து திருப்பி இவங்களுக்கு கொடுக்கல அவங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம், அமித் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அழுது கிடக்காரு, எனக்கு இது யாருமே சொல்லலன்ட்டு. சரி, எல்லாம் ஒரு இதில் நடக்க தான் செய்வாங்க. அமித் என்ன பண்ணார், முத வந்து தூங்கி காவல் காத்தாரு, அப்புறம் இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தார், அவ்வளோதான். மற்றபடி பெர்ஃபார்மன்ஸ் என்ன இருந்துச்சு, ஏதாவது கிட்டு பண்ணி காட்டுறாரு. எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது அமித் மாதிரி தான் தெரிஞ்சார் எனக்கு, ஒருத்தன் வந்து இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி தான் திவ்யாவும் சந்திரமுகி பேய் மாதிரி தான் தெரிஞ்சாங்க, அந்த ஜோதிகா மாதிரி தில்லானா மோகனா மாதிரி தெரிஞ்சாங்க. அவங்க வந்து ரொம்ப நான் அட்ரஸ் பண்ணுறேன், நான் பாயிண்டாக பேசுவேன் அப்படின்னாங்க. நீங்கள் பாயிண்ட் அப்புறம் பேசுங்க, நான் சாப்பிட்டு நீங்கள் வாங்க போது அப்படின்ட்டார் பிரஜன். ஏன்னா அவ்வளோ அக்யூசேஷன், அப்படியே சப்பாத்தி போட்டு டம்மு டிம்முன்னு வெடிச்சு, ஆ நான் இப்படி பண்ணியிருக்கேன் இப்படி பண்ணியிருக்கேன், எங்கள் டீம்லேயே நம்மளை மதிக்கல அப்படின்னா யார் மதிப்பாங்களே அப்படின்ட்டு. ஏமா நீ ஒழுங்காக பண்ணால் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் போகிறாங்க, நீ எதுக்கு இவ்வளோ சீனை போடுற அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Aurora, Kamrudin, பார்வதி இந்த இஷ்யூ, அதில் பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. ஆதிரை வந்தோடனே நீ ரொம்ப ஆடுற அப்படின்னு சொல்லி பிடிச்சோடனே இந்த அம்மாவால் பேசவே முடியல. ஏன்னா துஷார் ஒன்னால தான் போகிறான் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் அடிக்கிட்டே இருக்கான். கானா வினோத் வந்து நீ இவ்வளோ தூரம் பார்வதியை செஞ்சல, ஒரு நிமிஷம் அவன் பழைய பார்வதியாக வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நிமிஷம் ஆகாது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அங்கே நீ நிற்க விட முடியாது அப்படின்ட்டான். அது உண்மைதானே. அந்த இடத்துல பார்வதி அவ்வளோ தூரம் இறங்கிட்டு இருக்கு, இவ பார்வதி மாதிரி பண்ணிட்டு இருக்கா. அவ்வளோ தூரம் சொல்லி பார்வதி ஒரு கேம் ஆடுறா அப்படிங்கிறப்ப நீ அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. அதே மாதிரி போய் நாமினேஷன் பண்ணுற எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு ஏன் பார்வதி பண்ணான்னு சொல்லி கமருதீன் ஒவ்வொரு பாயிண்ட் கேட்குறான். அப்போ நீ துஷாரை ஒழுங்கா பண்ணிருக்க வேண்டியதானே, இப்போ நீ என்ன பண்ணணும்னு சொல்கிறல்ல. அதே மாதிரி நாயின்னு சொல்லி உடனே நம்ம எப்பயும் பேசுகிற மாதிரி பேசுகிறோம், அப்புறம் ஆதிரை உள்ள வர அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு போற அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா அவளால் பதிலே பேச முடியல.
அப்படின்றா அழுகுறா. ஒரு பக்கம் கண்ணெலாம் கலங்குது. ஏன்னா துஷார் நீ தானே போன, அப்போ உன்னால தானே போனா, அப்போ நீ அவனை வந்து ஒழுங்காக நினச்சிருந்தேன்னா அவன்கிட்ட நீ பேசி பாசிட்டிவ் சொல்லியிருக்கலாம். எவ்வளோ நாள் நான் பேசினேன் தெரியுமா துஷார் கிட்ட, நீ கேம் விளாடு கேம் விளாடுன்னு சொல்லி போய் சொல்கிறான். திருப்பி போட்டு உடைக்கிறான் கமருதீன். நான் என்ன சொல்கிறேன், கமருதீன் இவ்வளோ டேலண்ட் இருக்குல்ல, நீ பார்வதி கூடயும் சேராத, அரோரா கூடயும் சேராத, நீ இண்டிவிஜுவலாக விளையாட. பார்வதியும் ஒரு கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும் கமருதீன் வச்சு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கானா, but she's in a game. அதே மாதிரி அரோரா வந்து ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறியா மொதல் கமருதீனை, நீ அவனை லவ் பண்ணுறியா இல்லை அவனை தடணும்னு நினைக்கிறியா அப்படின்ற ஒரு கிளாரிட்டியை முதல் செட் பண்ணுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு அவனை வந்து பொம்மை கிடையாது, நீங்கள் ஆட்டுற பொம்மை, எப்போதான் போய் கை பிடிச்சிக்கலாம், எப்பயாவது போய் கட்டி அணைச்சிக்கலான்ட்டு அவ்வளோ திட்டுறீங்க அவனை. இந்த மாதிரி அவன் அப்படிப்பட்டவன், அவன் வந்து ஒரு ஆளே கிடையாது, ரெமோ கேரக்டர்ல அவன் மூஞ்ச கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அரோரா. இங்கே பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரெமோ வந்து அவ்வளோ அழகா இருந்தான் அப்படின்றீங்க. எனக்கு புரியல இது. What kind of character she is? என்ன மாதிரி பொம்பளைங்க நீங்க? ஒன்று துஷாரோட அக்செப்டன்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் தான் காரணம் அப்படிங்கிறத. நீங்கள் உங்களால தான் போனான் துஷாரு. அப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னா அவன் சொல்கிற பாயிண்டே சேர்த்துக்கணும். காரணத்துன்னு சொல்லிட்டாரு தெளிவா, இவ வந்து இந்த ஆதிரை பேச்சை கேட்டு ஆடுறான், ஆமா ஆதிரை பேச்சை கேட்டு ஆடுறான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இல்லை இல்லை அவ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அப்படின்றான். என்ன ஃப்ரெண்டு உனக்கு அப்படின்னு பேசுறப்ப இவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து அப்போ நீ வந்து என்ன பேசுன, இவ்வளோ சொல்கிற இல்லை, நான் இவ்வளோ தப்பு பண்ணிருக்கேன் அப்படியே பேசுறேன், நீ தானே எனக்கு எழுதுன பேசுன்ட்டு. அப்போ இதை வேற பண்ணியிருக்கா பாருங்க அரோரா. அப்போ what kind of character she is holding in this Bigg Boss? எப்பா எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. இவ்வளோ விஷயம் பண்ணி ஒருத்தனை வந்து டார்கெட் பண்ணி அவனை வந்து ஒட்டச்சி அவனுடைய கேமை அடிச்சு கமருதீனை வெளியே தள்ளுற வரைக்கும் இவன் கேம் விளையாட போற. Parvathi has feelings on him, so அவள் வந்து இது பண்ணுறான். பட் காஜித்தனம் பண்ணுறது நம்ம வந்து எச்சரிச்சிருக்கோம். பட் இவ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயும் சேர்ந்து எல்லாரையும் உடைக்கிற கேமு. ஆனால் பார்த்தா மூஞ்சி பால் டப்பா மாதிரி மூஞ்சி வச்சு பத்தினி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலக உத்தமி, பத்தினின்னு சொல்லக்கூடாது, உலக உத்தமி மாதிரி இவ சில விஷயங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதுதான் லைவ்ல போர்ஷன் போர்ஷனாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பார்வதி ரம்யா, இன்னொரு பக்கம் கமருதீன் அரோரா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் திவ்யா. உங்களுடைய கருத்துக்கள்.